நல்லா வெண்டைக்காய் நல்லா பிஞ்சியாக இருக்குது பாருங்க. சூ வீட்டு வாசலுக்கே கொண்டு வந்து கொடுப்பாங்க தெரியுங்களா, சைக்கிளில் அவங்க எடுத்துகிட்டு வர்றது வெண்டைக்காய், வாழைக்காய், அப்புறம் இது வந்து வாழைத்தண்டு, மொந்தந்தண்டாம், நல்லாயிருக்கும் அது. இது பார்த்தீங்கன்னா வாசல்லையே எடுத்துகிட்டு வருவாங்கங்க. நான் இது வந்து வல்லம்படுகையிலேருந்து எடுத்துகிட்டு வராங்க. சூப்பராக இருக்கும் அந்த காய். நல்லா மருந்துலாம் போடாமல் சூ கீரையே பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். பூண்டு போட்டு கடைஞ்சோம்னு வச்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இது எல்லாம் ஆனால் இது இதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன், கட் பண்ணல, காயெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் இன்றைக்கி மதியம் சமைக்க முடியாது, கொஞ்சம் லேட்டாகும். ஏன்னா வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சரி இதெல்லாம் வாங்கினது இருக்கட்டும், ஆனால் கீரையை மட்டும் க கட் பண்ணாமல் அப்படியே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஆயுத பூஜைக்கு நாங்கள் எப்பயுமே ஒட்டடை அடிப்போங்க. அடித்து தான் நாங்கள் சுத்தம் பண்ணி தான் செய்வோம். ஏன்னா நம்ம வண்டி டிராக்டர்லாம் படைக்கிறதுனால, அது வீட்டுக்கும் படைக்கிறதுனால அது மாதிரி அது பழக்கமாக போயிட்டு எங்களுக்கு. அது பார்த்திங்கன்னா அம்மாசை வர்றதுக்கு முன்னாடி ஒட்டடை அடிச்சிடணும்பாங்க. அதனால சரி அம்மாசை இன்னும் ரெண்டு மூணு நாள் தானே இருக்குது, சரி அப்புறம் திடீர்னு சரி எல்லாம் காயெல்லாம் வாங்கிட்டா பரவாயில்ல இருக்கட்டும் நைட்டு சமைச்சுக்குவோம் அப்படின்னுட்டு இன்னைக்கு வீடு க்ளீன் பண்ணுற வேலை தாங்க. அந்த வேலை தான் நடக்க போகுது. துணியை கையால் கூட துவைச்சி ஈஸியாக காய வச்சு மடித்து வச்சிடலாங்க. ஆனால் மிஷினில் போட்டு வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்கிறோம் பாருங்க, அது ஒன்னோட ஒன்று சிக்கிக்கிட்டு கொச்ச கொச்சன்னு ஒரு சுக்கம் சுக்கமாக காய வச்சு துணி மடிக்கிறது தாங்க பெரிய வேலை எங்கள் வீட்டில். மடிச்சாச்சு எடுக்கணும். இதை இது எல்லாத்தையும் கொட்டி வைக்கிறோமா, பொங்கல் அப்போ கழுவுறோம் பாருங்க. அதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவை இந்த ஜாமானை மட்டும் நான் கழுவிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா மாதத்துக்கு ஒரு தடவை ஜாமான் வாங்கி கொட்டும் போது அதை வந்து நம்ம இந்த தாளிச்சு கொட்டும் போதெல்லாம் அந்த எண்ணெய் பிசு பிசு இருக்கா அந்த மூடியிலலாம் படிஞ்சிருக்கும் பாருங்க. அது ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு தொடறதுக்காக. மாதம் மாதமும் என்ன பண்ணுவோம், ஒரு நாள் உட்காந்து எடுத்து கழுவிடுவோம். கழுவிட்டு சாமானை கொட்டி வச்சிருவாங்க. நான் அப்படிதான் செய்வேன். அதுக்கு முன்னாடிலாம் அப்பளப்பூ வந்து அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. நல்லா புளிக்குழம்புலாம் பொரிச்சிட்டு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா அந்த உளுந்து வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உளுந்து மாவை கொடக்கல்ல இடித்து அப்படி தேய்ச்சி அந்த மாதிரி அப்பளப்பூ வீட்டிலலாம் செய்வாங்க பாருங்க, அது நல்லாயிருக்கும். இப்போல்லாம் வந்து அந்த டேஸ்ட்டும் இல்லை, வாசனையும் இல்லை. இருந்தாலும் வாங்கி நம்ம செய்யாமையும் இருக்க முடியல. அந்த அப்பளப்பூ சாப்பிட்ட ஞாபகம் வருதா, அதனால கொஞ்சத்துக்கு கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் இருக்குங்கிறதுனால அப்பளப்பூ தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுறது. இது பாட்டா அப்படியே காஞ்சிக்கிட்டு இருக்கும். அதுக்குள்ளே கொஞ்சம் ஜா இந்த டப்பாவெல்லாம் கழுவிட்டு தொடச்சிட்டு வச்சா அப்படி அப்படியே கொட்டியாக அடுக்கி வச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் காய வைக்க முடியும்.
வெயிலே ரொம்ப இல்லை பாருங்களேன். வெய்ய இருந்தால் செத்த நேரத்தில் காஞ்சிரும். வெய்ய இல்லை. இதை இப்போ என்ன செய்யணும்னா நம்ம விளக்கிட்டு க கழுவி போடுறதெல்லாம் கவுத்துட்டு துணியை போட்டு தொடச்சா சீக்கிரம் காஞ்சிரும். அதுதான் செய்யணும். வெயில் இருந்தால் ஒரு வேலை, இது இப்போ ரெண்டு வேலை நமக்கு. பார்க்க பார்க்க வந்து எங்கேயாவது வெளில போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஜாமானை பார்த்தா வாங்க சொல்லுது. அதுமாரி கழுவும் போது பார்த்தா கழுவ முடியல. ஏன் நேரமாக என்னன்னு தெரியலிங்க. ஜாமான் கழுவி போட்டால் காய கூட வைக்கல, காயவே இல்லை. வானம் மழையை பார்த்தீங்கன்னா இருட்டிட்டு வருது, இடியும் மழையும் கொட்ட போகுது, காயவே இல்லை. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. பாருங்களா, வானம் அப்படியே மப்பு போட்டு மழை வர்ற மாதிரி இருக்கு, கிடு கிடு கிடுன்னு. மழை எப்படி பெய்யுது பாருங்க. இன்னைக்கு எங்க ஜாமான் கழுவுனே தவிர காய வைக்க முடியல, இந்த மாதிரி மழை பெய்யுது. சரி மழைங்க, இருட்டிட்டு அடிக்குது பாருங்க. ஐயோ
என்ன அடுப்புலாம் நனைஞ்சு போச்சா?
இங்க பாருங்க, மழை பெஞ்சு சார அடிச்சது பாருங்க.
ஆ,
எல்லாம் இங்க பாருங்க சொப்பரா நனைஞ்சிட்டு. நானும் வெளில வர முடியல.
என்ன பண்ணுறது?
இங்க பாருங்க, என்னங்க செய்யறது மழை நாள்ல?
சரி, மழை நாளில் சைடெல்லாம் அடைச்சிட வேண்டியதுதான்.
ஆ இங்க பாருங்க, எங்க பார்த்தாலும் இந்த சாதாரணமா மழை பெஞ்சதுன்னா அந்த அளவுக்கு சாரல் அடிக்கல. நல்லா இன்னைக்கு காத்து மழைனாலும் எங்க பார்த்தாலும் நனைஞ்சிடுச்சு. அங்க பாருங்க, டைனிங் டேபிள் இந்த பக்கம் எல்லாம் நனைஞ்சிட்டு. ஏங்க இது ஊறுமாப்பா? இது ஊறுமா?
அதெல்லாம் பார்த்துக்கலாம். எல்லாம் தொடச்சிரு தொடச்சிரு, ஊற தான் செய்யும். த தள்ளி இந்தாண்ட போடு.
இங்க பாருங்க, ஏதாவது செய்யலாங்க. இதுக்கு அந்த இது வச்சு அடைச்சிருவோமாங்க. அது என்ன சொன்னீங்களே, அந்த ஸ்கிரீன் மாதிரி ஏதோ இழுத்து விடுறது.
என்ன?
இன்னைக்கு மழை வந்து பாதி வேலை செய்ய முடியலங்க. நல்லா காற்று மழை இடி அதோட சேர்ந்து செஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டு வேலையை முடிச்சுட்டாங்க. நாளைக்கு பார்த்துப்போம் பாக்கி வேலைக்குன்னுட்டு. அதோட சரி, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதியம் வர சமையல் செய்யலையா, இன்னைக்கு வெண்டைக்காய் சாம்பார் வச்சுருவோம், வாழைத்தண்டு பொரியல் செஞ்சுருவோம். ஆனால் கீரை வாங்கினேன் பாருங்க, நைட்டு நேரமாக இருக்குங்கிறதுனால கீரை இன்னைக்கு செய்யலை, நாளைக்கு செஞ்சுப்போம். அதனால இன்னைக்கு வெண்டைக்காய் சாம்பார் நம்ம வீட்டில், வாழைத்தண்டு பொரியல்.
இப்போ பச்சை பட்டாணி வேற ஊற வச்சுருந்தேன்னா சரி, அப்புறம் ஊற வச்சுட்டா என்ன செய்யறது, சுண்டல் செஞ்சு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பாக்கி வச்சுப்போம். பட்டாணி சுண்டல் தாளிச்சிருவோம். பட்டாணி சுண்டல் ரெடி ஆயிட்டு. வெண்டைக்காய் வதக்குனதுல பாதி வெந்துடும், அதனால சட்டுன்னு வெந்துடும். வாழைத்தண்டை அதை மாதிரி கட் பண்ணிட்டாங்க குட்டி குட்டியாக. இதில் வந்து நார் இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடுக்கி இருக்கு பாருங்க. இதை வச்சு நான் இதை வச்சு தான் நான் நார் எடுப்பேன். இப்படி அப்படியே சொலட்டணும்னு வச்சுக்கிங்களேன். எடுக்கிற மெத்தடு எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கேன். அதுக்கு முன்னெல்லாம் குச்சி வச்சுப்போம், மூங்கி இந்த வேலியில் இருக்கும் இடுக்கி மாதிரி, அதை வச்சு தாங்க செய்வோம். இதை மாதிரி நீங்கள் இடுக்கியாலேயே அப்படியே நாரெல்லாம் எடுத்துடலாங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு டயம் இது கட் பண்ணி கொஞ்சம் மோரில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் உப்பு தண்ணியில தான் போட்டால் கருக்காமல் இருக்கும். இது வாழைத்தண்டு பொரியல் செய்யறதுக்குங்க எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு பட படன்னு பொரியுது. அப்படியே ரெண்டு மிளகாயும் கிள்ளி போட்டு, இது வந்து ஊறுன பாசி பருப்புங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அதை ஊற வச்சு சேர்த்தோம்னா நல்லா நல்லா இருக்கும் வெந்து வர்றதுக்கு. கல்லுப்பு, மஞ்சத்தூள். வாழைத்தண்டு நல்லா வெந்துட்டு பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இதில் அப்படியே கொஞ்சமாக தேங்காவை தூவி விட வேண்டியதான் அப்படியே. ஆனால் நல்லா இதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காயாக தூவணுங்க, அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு பொரியல், வெண்டைக்காய் சாம்பாருங்க, சுண்டல். இன்னைக்கு அவ்வளோதான், நம்ம சமைச்சாச்சு, சாப்பிட போகிறோம். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.